ஒரு ஏக்கர் நிலத்துக்காக விவசாயி 50 கிலோ மூட்டையை எடுத்து செல்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் நம்பிக்கை, இந்த முறை நல்ல விளைச்சல் வரும். ஆனால் எப்போதும் அதே பிரச்சனை. DAP சீக்கிரம் எதிர்வினை அளித்து மண்ணில் நிலைத்து விடுகிறது. இதனால் செடிகளுக்கு சத்து செல்வதில்லை. இப்போது மாற்றத்தின் நேரம். மல்டிப்ளெக்ஸ் கொண்டு வந்திருக்கிறது DAP Plus, ஒரு புதிய, நவீன மற்றும் சக்தி வாய்ந்த தீர்வு. இது 100% தண்ணீரில் கரையக்கூடிய உரம். இதில் நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் முக்கிய மைக்ரோநியூட்ரியன்ட்கள் உள்ளன. இதனை செடிகள் எளிதாக உறிஞ்சிக் கொள்கின்றன. மேலும் நியூட்ரியன்ட் யூஸ் எஃபிஷியன்சியும் அதிகரிக்கிறது. ஒரு ஏக்கருக்கு 50 கிலோ பழைய DAP தேவையான இடத்தில் DAP Plus வெறும் 2 கிலோவே போதும். குறைந்த எடை, குறைந்த செலவு, அதிக விளைவு. DAP Plus வேர்கள் வலுப்பெறும் வகையில் வளர்ச்சியை தூண்டும். கிளைகள் விரியும், புதிய இலைகள் உண்டாகும். முழு செடியும் விரைவாக வளர்ச்சியடையும். மிக்ஸ் செய்யும் சிரமமில்லை, அதிக டோஸ் தேவையில்லை. ஒரு லிட்டர் தண்ணீருக்கு 5 கிராம் ஸ்ப்ரே அல்லது 2 முதல் 3 வரை கிலோ டிரிப்பில் விளைவு புலத்தில் தெரியும். Multiplex DAP Plus, நவீன விவசாயத்துக்கான நவீன தீர்வு. DAPக்கு ஸ்மார்ட் மாற்று, குறைவான அளவில் அதிக நன்மை தரும் உரம். இப்போ நீங்க என்ன காத்திருக்கிறீங்க? இன்றே உங்கள் அருகிலுள்ள டீலரை தொடர்பு கொள்க. DAP Plus உடன் அதிக விளைச்சலுக்கான பயணத்தை தொடங்குங்கள்.
மல்டிப்ளெக்ஸ் கிசான், சுகி கிசான்.